இப்போ இங்கே பாருங்கள் இவரோட யோசனையை. இவர் பாருங்கள், வரப்பை வெட்டி விட்டு டயர்ட் ஆகிடுச்சுன்னா அப்படியே சேரில் அப்படியே உட்காந்துக்கிறாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க ஒரு ஐடியா பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் பாருங்கள், களைகளை எடுக்கிறதுக்கும் மண் அணைக்கிறதுக்கும் சூப்பராக வந்து கம்பி செட்டப்பில் இருக்கிற இந்த ஒரு டூல்ஸை வச்சு நம்ம அருமையாக ஒர்க் பண்ணிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணுறாங்க. எங்கப்பா என்ன ஒரு ஐடியா பாருங்கள், பைக்லேயே சூப்பராக வந்து கலப்பையை செட் பண்ணி செம்மையாக ஓட்டிகிட்டு போகிறாருங்க. இது எப்படி முடியும்னே தெரியல. சூப்பரான ஒரு ஆல்ட்ரேஷன் பார்த்தீங்களா? ஏங்கப்பா அருமையாக இருக்குங்க இவரோட யோசனை. பாருங்கள், ஹீட் பண்ண இந்த கம்பியை வச்சு சூப்பராக வந்து மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போடுறாரு பார்த்தீங்களா? பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏங்கப்பா இந்த மிஷினை வச்சு நீங்கள் அறுவடை பண்ணி வச்சுருக்கிற பயிர்களை சூப்பராக வந்து இந்த பொட்டிக்கு அருமையாக மாற்றுது பாருங்கள். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மிஷினை யூஸ் பண்ணி நீங்கள் அருமையாக வந்து பேக்கிங்லாம் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். ஏங்கப்பா அருமையான டூல்ஸுங்க. பாருங்கள், விதைகளை போடுறதுக்கு இதில் ஹோல்ஸ் போடுற மாதிரியான எக்யூப்மெண்ட் இருக்குங்க. அதை வச்சு சூப்பராக வந்து ஹோல்ஸ் போட்டே போகிறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், 4 பக்கம் கொண்ட இந்த கலப்பையை யூஸ் பண்ணி இவங்க எவ்வளோ அருமையாக வந்து 12 ஹோல்ஸ் உள்ள அந்த விதை போடுற மிஷினை சூப்பராக வந்து செட் பண்ணி விதையை போட்டு போகிறாங்க பாருங்கள். ஏங்கப்பா விதைகளை போடக்கூடிய சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கேவுரு விதைகளை சூப்பராக வந்து இந்த சீடிங் மிஷின் மூலிமா செமையாக போட்டு போகிறாங்க. ஏங்கப்பா அருமையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக அறுவடையான பயிரை சூப்பராக வந்து சக் பண்ணி எடுக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது டிராக்டரை மாற்றுறது ரொம்ப. ஏங்கப்பா அருமையாக இருக்குங்க இந்த ஒரு சிம்பிள் டெக்னிக்கு. பாருங்கள், மூங்கில் குச்சி இடையில வச்சு இந்த மலாட்டை ஆயறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸை ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள் என்ன ஒரு அருமையான ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா, நம்ம பயிர்களுக்கு இடையில சூப்பராக வந்து ஏர் ஓட்டிகிட்டு போகிறதுக்கு இந்த ஒரு மிஷின் வந்து ரொம்ப யூஸ். ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், நிலக்கடலை ஆயறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக நிலக்கடலையை பிரித்து எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸ் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க இந்த கரும்பு புல் வெட்டுற இந்த ஒரு மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி இந்த கரும்பு புல்லு புல்லாக வெட்டுறாங்க பார்த்தீங்களா? பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏங்கப்பா பாருங்கள், ஜப்பான் நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நெல் நடவு பண்ணுறதுக்கு ஒரு ஊசி மாதிரி ஒரு டைப் இருக்குது. அதில் வச்சுட்டு சூப்பராக வந்து குத்தி குத்தி விட்றாங்க. அதில் அருமையாக நெல் நடவு போட்டு போகுது பாருங்கள். அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், வெங்காயத்தை அறுவடை பண்ணதுக்கப்புறம் அதை தண்டோடு வச்சு கட் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான டூல்ஸ் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இவ்வளோ ஸ்பீடாக வந்து கட் பண்ணுறாங்க பாருங்கள். ஏங்கப்பா இங்கே பாருங்கள், சீடிங் பண்ணுறதுக்கு இவங்க சூப்பராக வந்து 3 வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணி செமையாக வந்து ஹோல்ஸ் போட்ட மாதிரியே சீடிங்கை பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க மல்ச்சிங் ஷீட்டில். ஏங்கப்பா இந்த தாத்தாவை பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து களத்தில் காய வச்ச இந்த நெல்லை காய வைக்கிறதுக்கு இந்த பீர் பாட்டிலை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து காய வைக்கிறார் பார்த்தீங்களா? பார்க்கவே ரொம்ப. ஏங்கப்பா பாருங்கள், களைகளை எடுக்கிறதுக்கும் ஏர் ஓட்டுறதுக்கும் சூப்பரான ஒரு சன் மாதிரி இருக்கிற இந்த டூல்ஸை வச்சு சூப்பராக வந்து களைகளை எடுத்து மண் அணைச்சிட்டு போகிறாங்க பாருங்கள். செமையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினோட. டேங்கப்பா ஒரு அருமையான யோசனைங்க. பாருங்கள், ஏர் ஓட்டிகிட்டு போகும்போதே நம்ம ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிட்டு போக முடியுங்க. பாருங்கள், ஒரு வாட்டர் can டப்பாவில் சூப்பராக உரத்தை கொட்டி சூப்பராக வந்து ஏர் ஓட்டும் போது உரம் போட்டு போகிறாங்க பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறதுக்கு பல ட்ரிக் இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக சாக்கு பையில் வச்ச மாதிரியே சூப்பராக ஃபெர்டிலைசரை போட்டு போகிறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஐடியாங்க, பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. அடேங்கப்பா, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க ஒரு ஹேண்ட் பவர் வீடரு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. கொக்கி டைப்பில் இருக்கிறதுனால அருமையாக வந்து மண்ணை சூப்பராக கிளறி விடுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா.
இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் இந்த சாயில் டிக்கிங் மிஷினை எவ்வளோ அருமையாக டெமோ காட்டிட்டு போகிறாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணி மரங்கள் நடுறதுக்கும் செடி நடவு பண்ணுறது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரியான ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரேயர் மிஷினை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த வித டயர்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ ஏக்கராக இருந்தாலும் மருந்து அடிச்சுட்டு போக முடியுங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு ஆல்ட்ரேஷனு, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அட்வான்ஸான ரொட்டவேட்டருங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து செடிகளுக்கு இடையில செடிக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சூப்பராக வந்து ஏர் ஓட்டிகிட்டே போகுது பாருங்கள். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க.
அப்போ அருமையான ஒரு யோசனைங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து பாட்டிலோட கார்க்கெல்லாம் வந்து பிச்சு எடுத்துகிட்டு வந்து இதில் ஃபெவிகால் போட்டு ஒட்டி செமையாக வந்து மக்காச்சோள மணிகள் எடுக்கிற. ஏங்கப்பா, இந்த ஒரு விவசாயி பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு உரம் போடக்கூடிய செமையான ஒரு டூல்ஸ் ஒன்று ரெடி பண்ணி அதை மாட்டை வச்சு எவ்வளோ அருமையாக ஏர் ஓட்டுறாரு பாருங்க. அப்பா, நம்மலாம் வந்து சின்ன சின்ன நாற்றுகளை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், பெரிய பெரிய மரங்களே வந்து இவங்க லாரியில் கொண்டு போய் வேறு இடத்துல நட போகிறாங்க பாருங்க. இப்போ இதுதாங்க நெல் நாற்று நடவு பண்ணுற ஒரு மிஷினு. பாருங்கள், இதுதான் நம்ம ஊரில் இருக்கிற நெல் நடவு மிஷினு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து நெல்லை. அப்போ இதுதாங்க பழைய காலத்து ட்ரெடிஷ்னல் மெத்தடு தண்ணி இறைக்கிறதுக்கு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக அந்த மட்டைப்பாழவை வச்சு சூப்பராக வந்து கொஞ்சம் தண்ணி இறைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா. பார்க்குற வீடியோவில் பாருங்கள், இது ஒரு ஹை ப்ரெஷரு போர்ட்டபிள் ஸ்ப்ரேயர் தாங்க. பாருங்கள், ஒரு இடத்துல நீங்கள் ஸ்ப்ரேயரை ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும், பைப்பை நீங்கள் எவ்வளோ லென்த்தாக வேணால் எடுத்துகிட்டு போய் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்போ எவ்வளோ அருமையாக வந்து கரும்பு நடவு நடும்போது இந்த கலப்பை யூஸ் பண்ணி இவங்க எவ்வளோ அருமையாக வந்து கட் பண்ணி வச்சுருக்க கரும்பு குச்சிகளை சூப்பராக வந்து நடவு பண்ணிட்டே போகிறாங்க பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக். என்ன ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட் பாருங்கள். இது உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன கார்டனுக்கு வந்து தண்ணி பாய்ச்சறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக ரெயின் இரிகேஷன் பண்ணுது. இந்த சன்ஃப்ளவர் மாடலில் இருக்கிறதுனால பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீடர் மிஷினாகவும் வச்சுக்கலாம். அதே மாதிரி செடி நடவு பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக சீடு போடுறதுக்கும் அருமையாக இருக்குதுங்க இந்த ஒரு மிஷினு. இப்போ அருமையான ஒரு மிஷினுங்க. நீங்கள் வாட்டர் வர ஓசை இந்த ஒரு மிஷினோட இணைச்சிட்டிங்கன்னா போதும், தெளிப்பு நீர் பாசனம் நீங்கள் அருமையாக பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக ரெயின் இரிகேஷன் பண்ணுது. பாருங்கள், கரும்பு வளர்ந்ததுக்கப்புறம் மருந்து அடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போது வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து மருந்து அடிச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது இந்த டெக்னிக்.
ஏங்கப்பா, என்ன ஒரு அருமையான யோசனை பாருங்கள். களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு இவர் யூஸ் பண்ணுற அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்கள். ஒரு வேஸ்ட்டான பாட்டிலை யூஸ் பண்ணி செடியை மூடிட்டு சூப்பராக வந்து களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறாரு பாருங்கள். ஏங்கப்பா, எவ்வளோ அருமையாக பாருங்கள். பூசணிக்காய் விதைகளை பிரித்து எடுத்து அதை வந்து கம்பெனிகளுக்கு அனுப்பி ப்ராசஸ் பண்ணி சால்ட்டு போட்டு சூப்பராக வந்து சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப. ஏங்கப்பா, இது ஒரு அருமையான டூல்ஸுங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு ஹேண்ட்மேட் கலப்பையை வச்சு சூப்பராக வந்து ஒரு ஏர் ஓட்டுறாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. ஏங்கப்பா, செமையான ஒரு டெக்னிக். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரொட்டவேட்டர் நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்களா? இவர் பாருங்கள், சைக்கிள் மாதிரி ஒரு டைப் வச்சு செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அருமையாக ஏர் ஓட்டுறாரு பாருங்கள்.
எங்கப்பா இவர் எவ்வளோ அருமையான ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு பாருங்க. 3 சவுலை ஒன்றா இணைச்சி வெல்டு பண்ணி வச்சுட்டாருங்க. அதை எவ்வளோ அருமையாக மண்ணை கொத்தி விடுறதுக்கு யூஸ் பண்ணுறாரு பாருங்க. சூப்பரான ஒரு. ஏங்கப்பா என்ன ஒரு அருமையான ஒரு ஹார்வெஸ்ட் மிஷின் பாருங்க. நெல் பயிரை சும்மா கத்தை கட்டி அப்படியே வெளியே அனுப்புது பாருங்க. செமையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இப்போ இங்கே பாருங்கள், நெல் நாற்று நடவு பண்ணுறதுக்கு இந்த விவசாயி சூப்பராக வந்து முதுகில் ஒரு குச்சை கட்டிட்டு அதில் நாற்றெல்லாம் வச்சுட்டு செமையாக நடவு பண்ணிட்டு போகிறாரு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க ஒரு டெக்னிக்கு. இப்போ இது ஒரு அருமையான கண்டுபிடிப்புங்க. பாருங்கள், இந்த விவசாயி எவ்வளோ அருமையாக வந்து மிளகாய் விதைகளை நடவு செய்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸ் ஒன்று ரெடி பண்ணிட்டாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஒரு டெக்னிக்கு. எங்கப்பா இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து தண்ணி மேலேயே வந்து விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டெக்னிக்கோட பேர் தாங்க ஹைட்ரோபோபிக் டெக்னிக்கு. எவ்வளோ அருமையாக வந்து நெல் அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
டேங்கப்பா இந்த ஒரு விவசாயி பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறாரு பாருங்கள். செடியை சுற்றி அழகாக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறாரு. பார்க்கவே ரொம்ப நல்லா.
இந்த விவசாயியோட இந்த டெக்னிக்கை பாருங்கள். ஓடையில் ஓடுற தண்ணியை சூப்பராக வந்து நிலத்துக்கு பாய்ச்சறதுக்கு இந்த பிவிசி பைப்பை வச்சு சூப்பராக வந்து பாய்ச்சிறாரு பாருங்கள். செமையான ஒரு ஐடியாங்க. இப்போ எவ்வளோ அருமையான ஒரு ஸ்ப்ரேயர் மிஷினை ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸ்ப்ரேயர் லேண்ட்ஸை சூப்பராக வந்து செட் பண்ணி வச்சு செடிக்கு எல்லா ஆங்கிள்லையும் மருந்து அடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. செமையாக இருக்குங்க.
அப்போ செமையான ஒரு டெக்னிக்ங்க. இங்கே பாருங்கள், நிலக்கடலையை இந்த மாதிரி கூட அறுவடை பண்ண முடியுமா பாருங்கள். பொக்லைன் மிஷினை வச்சு சூப்பராக வந்து அறுவடை பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த விவசாயி எவ்வளோ அருமையாக வந்து சைக்கிளில் இருக்க அந்த ஃப்ரண்ட் வீலை மட்டும் கழட்டி சூப்பராக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டாருங்க. செமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ட்ரிப் இரிகேஷன் பைப்பில் இருக்கிற இந்த வால்வை யூஸ் பண்ணி நீங்கள் எந்தெந்த பாத்திக்கெலாம் வந்து தண்ணி பாய்ச்சணுமோ அந்த பாத்திக்கு மட்டும் நீங்கள் தண்ணியை பாய்ச்சிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது கோண வீடு டைப்பில் இருக்கிற ஒரு ரொட்டவேட்டருங்க. பாருங்கள், எவ்வளோ கேப்பு கம்மியாக இருக்கிற பயிர்லேயும் சூப்பராக வந்து ரொட்டவேட்டர் போட்டு மண் அடிக்கிறாங்க பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு ஈஸி டூல்ஸ் தாங்க. பாருங்கள், ஒரு மண்வெட்டியை ரெண்டு பக்கமும் செட் பண்ணி வச்சு சூப்பராக வந்து கொத்திட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.